தற்போது ஜெனீவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் வருடாந்த சர்வதேச தொழிலாளர் மாநாட்டின் போது அமைச்சர் மனுஷ நாணயக்காரவுக்கும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பணிப்பாளர் நாயகத்திற்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர்த்தும் நடவடிக்கையின் போது சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் சமூக அபிவிருத்தி கொள்கையை பின்பற்றியமைக்காக அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் பாராட்டியுள்ளார். தொழிலாளர் சந்தை தரநிலைகள் மற்றும் தொழில் நிலைமைகளை மேம்படுத்துவதற்கான தற்போதைய திட்டங்கள் மற்றும் அர்ப்பணிப்பு தொடர்பான விடயங்களை அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெளிவுபடுத்தியுள்ளார். இதேவேளை ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பினை வழங்காத பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஜெனீவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார்.
இந்த ஒரு சில பெருந்தோட்ட கம்பெனிகள் இம்முறை கடந்த மாத சம்பளத்தை வழங்கும் போது அந்த உயர்த்திய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்காமல் பழைய முறைப்படி ஆயிரம் ரூபாய்க்கு வழங்கியிருக்கிறதாக எங்களுக்கு முறைப்பாடு வந்த வண்ணம் இருக்கின்றது. இது சம்பந்தமாக பிரதி தொழில் ஆணையாளரிடம் அந்த சம்பள பற்றுச்சீட்டோடு நான் முறைப்பாடை செய்யுமாறு என்னுடைய உத்தியோகஸ்தருக்கு நான் அறிவுரை வழங்கியிருக்கின்றேன். இங்கு தொழில் அமைச்சர் இருக்கின்றார். ஆகவே இங்கே தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார் அவர்களிடம் நேரடியாக நான் இது சம்பந்தமாக முறைப்பாடு செய்திருக்கின்றேன். தொழில் ஆணையாளர் இருக்கின்றார். தொழில் ஆணையாளருக்கும் சம்பந்தமாக நான் தெரிவித்திருக்கின்றேன். அவர்கள் இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். ஆகவே.